எனவே மஹ்ரூஃப் நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். நீ ஒரு ஆசிரியர், ஒரு ஆலிம், ஒரு செய்தியை சொல்லுகின்ற பொழுது, எழுதுகின்ற பொழுது, பரத்துகின்ற பொழுது ஆதாரத்தோட உண்மை என்ன என்னன்னு சொல்லி பேசு, எழுதி பழகு. உன்னுடைய ஆசிரியர் பட்டத்தை நீ பாதுகாத்துக்கொள் என்று சொன்னா, நீ ஒரு ஆசிரியர் சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு கீழால எத்தனையோ மாணவர்கள் படிப்பார்கள், உன்னை ஊர்ல மதிப்பவர்கள் இருப்பார்கள், உன்னை ஃபாலோ பண்ணுபவர்கள் இருப்பார்கள். நீ எவன் எடுத்தாலும் உனக்கு அநியாயம் செஞ்சா உடனே எழுதிடுற ஃபேஸ்புக்கில். நீ அவனுக்கு அநியாயம் செஞ்சு போட்டும் அதை ஏன் ஃபேஸ்புக்கில் எழுதிடுற? முந்திரி கொட்டை மாதிரி முந்திடுறது, தண்டை பிள்ளையை மறைக்கிறதுக்கு முந்துறது. நீ எல்லாம் ஆசிரியர் தொழிலுக்கு தகுதியற்றவன். ஆசிரியர் என்ற தொழில் அது ஒரு முக்கியமான ஒரு தொழில். அந்த தொழிலுக்கு தகுதியற்றவன் நீ என்பதை இந்த வீடியோ பார்க்குறக்க விளங்கிக் கொள்வாங்க. அப்ப எனக்கு 26 கேசிக்குன்னு போட்டிருக்கிறேனே, நீ உண்மையான ஒரு ஆண்மகனாக இருந்தால் இந்த வேலையை நீ கத்தாரில் வச்சு செஞ்சிருக்கணும். கத்தாரில் வச்சு இந்த செய்தியை ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தால் நீ கத்தாரில் இருக்கிற ஜெயில் என்ன கலர்னு பார்த்திருப்ப உள்ளுக்கும். சரியா? உனக்கு எதிராக மான நஷ்டீடு வழக்கு போட்டு நான் காசு எடுத்திருப்பேன். நீ கத்தாரில் இருந்து ஓடி போய் நாட்டில் போய் இருந்துட்டு கொக்கரிச்சு கொண்டிருக்கிற. மழையை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் சேதம், நாயிட வாய்க்கு தான் சேதம், மழைக்கு சேதம் இல்லை. இதை மௌரூஃப் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே மௌரூஃப் உனக்கான தொடர் இன்ஷா அல்லாஹ் இனிமே வெளியிடப்படும் என்ற செய்தி இந்த இடத்துல பதிய வச்சுக் கொள்றேன். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மௌரூஃப் என்பவன் என்ன பண்றான் தெரியுமா? ஃபேஸ்புக்கில் நம்ம போட்ட பயம், நம்ம போட்ட கட்டுரை எல்லாத்துக்குள்ளேயும் போய் கமெண்ட் பண்றாரு. நீ ஒரு ஆலிமா, நீ ஒரு மௌலவியா, நீ இப்படி செஞ்சிட்டாய், நீ அப்படி செஞ்சிட்டாய் என்று ஒரு பொன்னத்தனமான வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய மௌரூஃப் ஒரு மனநோயாளி என்பதை நான் நிரூபிக்கிறேன். சைக்காலஜி அடிப்படையில் ஒருத்தன் ஒரு ஆதாரமற்ற செய்தியை பொய்யா பரத்தி கொண்டே இருக்கிறான். இவனுக்கு இஸ்லாம் சொல்ற தீர்ப்பு இவன் பொய்யன். இன்னும் ஒரு விதத்தில் இவனுக்கு நான் பச்சை முனாஃபிக்குன்னு, முனாஃபிக்கிற அடையாளத்துல ஒன்று என்ன, பேசினால் பொய் பேசுவான், பேசினால் பொய் பேசுவான். அப்ப இவன் பொய்ய பேசிட்டு இருந்தான் இவனுக்கு முனாஃபிக் என்ற பட்டத்தை இவனுக்கு கொடுக்கலாம். டிரெக்ட்லி இவன் Mahroof Islahi முனாஃபிக்கி ஒரு பட்டத்தை கொடுத்தாச்சு. அடுத்தது என்ன, இவன் ஒரு மனநோயாளி என்பதை நிரூபிக்கலாம். என்று சொன்னா இவன் பாதிக்கப்பட்டாலும் பேஸ்புக்ல அவனை பத்தி தப்பா எழுதுற, இவன் எவனுக்காவது அநியாயம் செஞ்சாலும் அவனை பத்தியும் தப்பா எழுதுற. இவனையும் சைக்காலஜி அடிப்படையில ஒரு மனநோயாளி என்பதையும் நான் இந்த இடத்துல நிரூபிச்சுக் கொள்றேன். மௌரூஃப் என்பவன் ஒரு மனநோயாளி என்பதையும் கெக்கராவை வாழ் மக்கள் விளங்கிக் கொள்ளணும். என்று சொன்னா ஃபேஸ்புக்ல இந்த செய்தி என்ன பத்தியும் போட்டிருக்கிறான். இந்த ஃபேஸ்புக்ல பார்க்கக்கூடிய சகோதரர்கள், ஆலிம்கள், நல்லெண்ணம் கொண்டவர்கள், நல்ல உறவுகள் நம்மளை தொடர்பு கொண்டு சொல்றாங்க. கொழும்புல இருந்து மெசேஜ் வருது, கண்டியில இருந்து மெசேஜ் வருது, வெளிநாடுகள் சவுதி, குவைத், துபாய், பிரான்ஸ், கனடால இருந்து கூட மெசேஜ் அனுப்புறாங்க. ஸ்கிரீன்ஷாட் உங்களை பத்தி இப்படி எழுதிக்கிறான், இவன் யாரு, என்ன பிரச்சனை கேட்கறாங்க. அதற்காக வேண்டி தான் இந்த வீடியோ பேசுறேன். எனவே மௌரூஃப் என்ற கயவன், மௌரூஃப் என்ற இஸ்லாஹிலே கல்வி கற்றவன் என்ற ஒரு கயவன், இது இஸ்லாமிய மதரசாக்கே கேவலம்.
இப்படிப்பட்ட மொக்கும் மூதேவியில கொண்டு வந்து நாங்கள் சர்டிபிகேட் கொடுத்தோமே என்பது உஸ்தாத்மாருக்கு கேவலம். அல்லாஹ் பாதுகாக்கணும். நல்ல சிறந்த ஆலிம்கள், நல்ல தெளிவான உலமாக்கள் அங்கே இருக்கிறாங்க. ஹோராப்பல முஸ்லீம் மகாவித்தியாலயத்தில் டீச் பண்ணுதான். ஸ்கூல்ல என்ன படுத்துதோ அது என்ன பாடுபடுத்துதோ தெரியும், ஸ்கூலை வச்சு அதுவும் தெரியல. இந்த விஷயம் இந்த மாட்டுக்கு விளங்க இல்லைன்னு சொன்னா இந்த மாடு கற்பிக்கிறத பிள்ளைகள் எப்படி விளங்கி கொள்வாங்க? இந்த மாடு கற்பிக்கிறத பிள்ளைகள் எப்படி விளங்கி கொள்ளும்? பிள்ளைகளும் சரியா விளங்கி கொள்ள மாட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நீங்க இந்த மௌரூஃப் என்பவனை பற்றி தயவு செய்து சரியா விளங்கிக் கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் இங்கே மென்ஷன் பண்றேன். தேவைப்பட்டவர்கள் வாட்ஸ்அப் இருக்குது, மெசேஜ் பண்ணலாம். நீங்க மிஸ் கால் அடிச்சா நான் கால் எடுப்பேன், நோ ப்ராப்ளம், இன்ஷா அல்லாஹ் பேசலாம். அதே போன்று இந்த தொடர் வீடியோ 1, 2, 3ஆக வெளியிடப்படும் இன்ஷா அல்லாஹ். மேல் மிச்சமாக இவர் தேவையற்ற செய்திகள், பொய்யான வதந்திகளை பரப்புவதற்கு முயற்சிப்பாராக இருந்தால், பரத்தி கொண்டே இருப்பாராக இருந்தால் அவருக்கு நாங்கள் லைவ் ப்ரோக்ராம் நடத்துவோம். டிக்டாக்கிலும் சரி, யூடியூப்லும் சரி நாங்கள் அவருக்கான ப்ரோக்ராம் நடத்துவோம். குறிப்பாக இந்த வீடியோ யூடியூப் சேனலில் வெளியிடப்படும், டிக்டாக்கில் வெளியிடப்படும், அதே போன்று வாட்ஸ்அப் குரூப்பில் வெளியிடப்படும், அதே போன்று வாட்ஸ்அப் சேனலில் வெளியிடப்படும், ஃபேஸ்புக்கிலே பார்க்க, இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் போன்றவற்றிலும் இந்த செய்தி வெளியிடப்படும். பொதுவாக என்னென்ன மீடியாக்கள் இருக்கிறதோ அனைத்திலும் இந்த செய்தி வெளியிடப்படும் என்ற செய்தியை நான் இங்கே பதிவு வைத்துக் கொள்கின்றேன். யாரும் எம்மை பற்றி தவறாக விமர்சிக்கவோ பிழையாக கருதவோ கூடாது. ஏனென்று சொன்னால் ஒரு முஸ்லீம், ஒரு மூமினுடைய மானம் முக்கியமானது. நபிகளார் அரபா பெருவெளியிலே சொன்னது என்ன? ஒரு மூமினுடைய மானம் ஹராம், மானத்தில் விளையாடுவது ஹராம், அவனை கொலை செய்வது, ரத்தம் ஓட்டுவது ஹராம். இதெல்லாம் இஸ்லாம் சொல்ற வரையறை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமினுடைய மான விடயத்தை கூட தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறார். எனவே இவன் மான விடயத்தில் விளையாடி இருக்கின்றான். ஒரு ஆதாரம் இருக்கிறது, ஒரு செய்தி இருக்கிறது, இதனை பேசுவது என்பது ஓகே. நீ சம்பந்தமில்லாத விடயத்தை எடுத்து, சம்பந்தமற்ற விடயத்தை எடுத்து, பொய்யை சேர்த்து, பொய்யை திரித்து இப்படியான அநியாயமான கருத்தை சொல்லுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. குறிப்பாக இந்த செய்தியை, இந்த விடயத்தை நான் ஒருபோதும் மன்னிக்கவும் மாட்டேன் இன்ஷா அல்லாஹ். மௌரூப் என்ற கடனாளி, மனநோயாளி உடனடியாக அந்த கடனை திருப்பி கொடுக்க வேண்டும். தர வேண்டிய பணத்தை மீண்டும் ஒரு பகுதி தர வேண்டியிருக்க தந்து கொள்ளுங்கள். அதே போன்று உங்களுடைய மனநோய்க்கு மருந்தை எடுத்து சிறந்த வைத்தியரிடத்தில் ஆலோசனையை பெற்று உங்களுடைய மனநிலையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எனவே இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் வெளியிட்ட செய்திகளில் பிழைகள், தவறுகள் இருப்பின் நீங்கள் அவசியம் எங்களுடைய ஃபேஸ்புக்கிலும் யூடியூப் சேனலிலும் சரி சுட்டி காட்டலாம். நம்முடைய மொபைல் நம்பர் இருக்கிறது, அதில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.